தமிழகம் முழுவதும் மக்கள் நீதிமய்யத்தின் 8ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதனை முன்னிட்டு விருதுநகர் கம்மாப்பட்டியில் மத்திய மாவட்ட செயலாளர் காளிதாஸ் கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். நகர செயலாளர் கமல்கண்ணன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட ஆதி திராவிட அணி அமைப்பாளர் பன்னீர், மாவட்ட ஐடி பிரிவு அமைப்பாளர் நெல்சன் தாஸ், நிர்வாகிகள் நல்லதம்பி, பன்னீர்செல்வம், சங்கர், சசி, சையது முகமது, மணிகண்டன், பட்டுக்கனி, அப்துல் சமது, தௌபிக், கல்பனா மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீடியோ.
சங்கரு இங்கிட்டு ஒரு ஆள் வா. சங்கரு இங்கிட்டு வா. சங்கரு, நீ இவ்வளோ மாட்ட போட்டால இங்கிட்டு வா. சங்கரு, போட்டோ கவர் ஆகாது. உள்ள வா. வைங்க வைங்க, நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணா உள்ள வா. என்னங்க மணி உள்ள வாங்க. சரி, நீங்க அடுத்தது ஆள் வர சொல்லுங்கண்ணே, பண்ணிருந்தேன்.